அந்த <im> பாத்த <im> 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 நாளை காலை பதினோரு மணிக்கு நீங்க வளச்சரவாக்கல் காவல் நிலையில ஆஜராக சொல்லி உங்க வீட்டுல பதினோரு கண்டிஷன்ஸ் சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு ஒட்டப்பட்ட சம்மனை சில வினாடிகள் வந்து கிழித்ததாக ஒரு குற்றச்சாட்டு அதன் பேரில் வந்து உங்க காவலர் வீட்டில் இருந்து பாவலர்கள் வந்து அதை சொல்லுக்காரன்னு சொல்லிட்டு போலீஸார் அவரை போட்டு கையில் செஞ்சு கொடுத்துருவாங்க போலி உங்களுடைய அவசியம் இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது இது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரித்து எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதையே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதில் திரும்ப திரும்ப பேசி எது என்ன அசிங்கப்படுத்திடலாம்னு நினைக்கிறதுக்காக வச்சுருவாங்க இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இல்லையா எனக்கு இதில் ஒன்றும் இல்லை இப்போ நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் இதற்கு திட்டமிட்டேன் வர முடியாது வந்த உடனே வாரி இது எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலைவராகவும் முடியாதுன்னு ஒரு பெரிய கடை வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதில் இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற எதுலேயாவது நடவடிக்கை எடுத்திருக்குதான்னு நீங்கள் பாருங்கள் எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா வர்றேன்னு சொல்லிவிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்கிறாங்க நான் இந்த தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்புக்குற காவலருக்கு தெரியும் அங்கே இருக்கிறது தெரியும் என் வீட்டில் என் ஓட்டுற சேட்டை நீங்க ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்க வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சிருப்பாரு அதுல என்ன பிரச்சனை நீங்க எது நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராம போயிருவேன் இவ்வளவு பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோலைகளா இல்ல நான் தான் வருவேன்னு சொன்ன அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அசிங்கப்பட்டுருவேன் நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்க போறேன் இருக்கேன் வரேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தானு வர முடியாது என்ன பண்ணுவேன் நீ என்ன பண்ணுவ நீ திருப்பி வைப்ப நீ அதையே தான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்து அங்க உட்கார வை என்னை உட்கார விசாரி நீ அங்க ஒண்ணு பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒன்னு வருவ அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிட்டு இருக்கீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது இதுல என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கிறது சொல்லுங்க விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்குது இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன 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 செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்கள் நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரி தான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்கிறது இது இது பயந்து ஓடுற அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது முடிஞ்சது பாரு குறிப்பாக இந்த வழக்கு நீண்ட ஒன்றும் வழக்கு இல்லைங்க நான் தான் போட்டேன் வரும்ங்க வழக்கு வழக்கு இல்லாது சும்மா அவ்வப்போது அவதூறாக ஒரு புகார் அந்தம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடி ஆட்சியில் ஆச்சு இருந்தபோது ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னு அந்த அம்மா குட்டி வந்து நிறுத்திடுவாங்க இப்ப பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றேன்னு தெரியல என்னை எப்படி சமாளிக்கணும் தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குட்டி வந்து அது நான் தான் வழக்கு போட்டேயோ இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்ட்டு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவரை இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க வேண்டும் விசாரிச்சிட்டுல தீர்ப்படுதணும் இதெல்லாம் நடந்துருக்குன்னு சொல்லிட்டு தீர்ப்படுதுன்னா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பார்க்கணும் விசாரிக்கணும் விசாரித்து அவங்க தரப்புல இருக்கிற புகார் கொடுத்திருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகு தான் இது குற்றம் நடந்துருக்கான் இல்லையான்னு முடிப்பு வா நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலனா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்க தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் போறேன் நீங்களும் பார்க்க தான் நாளைக்கு தருமபுரியில கலந்தாய்வு நான் வருவேன் அந்த வளசர வாக்கன் காவல் நிலையம் அங்கதானே இருக்கும் நான் இங்கதானே இருப்பேன் என்ன அவசரம் அவசர அவசரம் வர முடியாது என்ன பண்ணுவேன்

இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதில் திரும்ப திரும்ப பேசி எதை என்னையும் அசிங்கப்படுத்திடலான்னு நினைக்கிறதுக்காக செய்கிறாங்க இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இல்லையா எனக்கு இதில் ஒன்றும் இல்லை இப்போ நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளோ தீவிரம் காட்டுலீங்க நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் இதற்கு திட்டமிட்ட வர முடியாது வந்த உடனே இது எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலைவராகவும் முடியாதுன்னு ஒரு தெரியும் கடை வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதில் இவ்வளோ விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேறு எதுலையாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான்னு நீங்கள் பாருங்கள் எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா வரேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளோ பேர் வேலை செய்கிறவங்க நான் இந்த கிருஷ்ணகிரியில் தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்பு இருக்கிற காவலருக்கு தெரியும் அங்கே இருக்கிறவங்க தெரியும் என் வீட்டில் போய் என் ஒருத்தர் சேட்டை நீங்கள் ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிடைச்சிருப்பாரு அதில் என்ன பிரச்சனை நீங்கள் எதுவும் நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்கள் விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராம போயிருவனா இல்ல வேலை பெரிய வேலை செய்யறவன் இல்லை உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடுகிற கோழைகளா இல்லை நான் தான் வருவேன்னு சொன்னேன் அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அச்சுங்கப்படுறேன்னு நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா இத பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்கே போறேன் இங்க தான் இருக்கேன் வரேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்லை நாலு மரநாள் வருவேன் நாளைக்கே வந்தான் வர முடியாது என்ன பண்ண வேண்டிய என்ன பண்ண நீ திருப்பி நீ அதையே தான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து அங்கே உட்காரவே என்னை உட்கார விசாரி நீ அங்கே ஒன்று பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒன்று வருவ அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிச்சிருவீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடாகமா என்னது இதில் என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கிறது சொல்லுங்க நான் திருப்பி நீங்கள் முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுங்க விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்குது இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்போ என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்கள் ஏதுவும் செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு எப்படி அசிங்கப்படுத்தி நீங்கள் நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரி தான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணும் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்கிறது இது பயந்து ஓடுற அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும்

பெரியார் வாங்கின அடியில உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல என்ன எப்படி சமாளிக்க தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குட்டி அது நான் தான் வழக்கு போட்டேன் இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்ட்டு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவர இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க விசாரிச்சுட்டுல தீர்ப்பு இதெல்லாம் நடந்திருக்கும் சொல்லிட்டு தீர்ப்பு விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும் விசாரிக்கணும் விசாரித்து அவங்க தரப்பில் பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபித்த பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு வரணும் நீங்கள் அது எதுவுமே செய்யாமல் நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போகிறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்குறோம் முறை நீங்களும் பார்க்க தான் நாளைக்கு காலம் நாளைக்கு தருமபுரியில கலந்தாயிடு நான் வருவேன் அந்த வலசர வாக்கன் காவல் நிலையம் அங்கேதானே இருக்கும் நான் இங்க தானே இருப்பேன் என்ன அவசரம்னு அவசரம் சொல் நீ வந்த இதுல வர முடியாத என்ன பண்ணுவேன் பண்ணி